ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அண்ணா வந்து vlogல இருக்க மாட்டான். நாங்கள் நானு அம்மா அப்பா மூணு பேர் தான் இன்னைக்கு vlog எடுக்க போறோம். அதாவது நாங்க சேலம் வந்திருக்கோம். நாங்க ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கோம் சேலத்துல வந்து நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நாங்க எங்க சொந்த ஊர்ல இருந்து செட்டில் ஆக வந்தது வந்து சேலம் தான். ஸோ இங்க தான் பல வருஷமா நாங்க சேலத்திலே தான் இருக்கோம். சேலம் வந்து இருந்த வீடு இதுதான் பாருங்க. இந்த வீடை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சேலத்துல நீங்க எங்க இருக்கீங்க, அங்க போய் உங்க வீடை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தாங்க. சரி, இப்போ நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு மேரேஜுக்கு ஊருக்கு வந்திருந்தேன். சேலம் தான் என் ஃப்ரெண்டு. அவ மேரேஜ்க்கு வந்ததுனால நானும் வீட்டுக்கு வந்து சரி ஒரு vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிளான் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வீடு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியில நாங்க என்னெல்லாம் செடி வச்சிருக்கோம் அதெல்லாம் வந்து இப்போ நான் உங்ககிட்ட காட்ட போறேன். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து வீட்டுக்கு வெளியில சும்மா காலியா வந்து ஷீட் போட்டு வச்சிருப்பாங்க, வராண்டா மாதிரி இருக்கும். நாங்க மோஸ்ட்லி வீட்டுக்குள்ள இருந்ததை விட வெளியில இங்கதான் அதிகமா இருப்போம். ஏன்னா வெயில் காலம்லாம் வந்துருச்சுன்னா இந்த அட்டைக்கு வந்து ரொம்ப அனலா இருக்கும், வீட்டுக்குள்ள போக முடியாது. நைட்டு தூங்க மட்டும் தான் வீட்டுக்குள்ள போவோம். மற்றபடி பகல்லெல்லாம் ஃபுல்லா இங்கவே தான் நாங்க உட்காந்துட்டு இருப்போம். இப்போ வந்து மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பயங்கர சில்லுன்னு சூப்பரா இருக்கு கிளைமேட்
அம்மா பிரேமுக்குள்ள வந்துட்டான்.
ஆமா. இங்க தான் நாங்க துணி துவைக்கிறது, துணி காய வைக்கிறது, வெயில்லனே துணி போடவே மாட்டோம் எல்லாமே.
எல்லாமே. ஆமா, இங்கேதான் இருக்கும்.
ஆனா ரொம்ப அழகா இருக்கும். கிராமத்துல சின்ன வீடா இருந்தாலும் மனசுக்கு நிம்மதியா, சந்தோஷமா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, வெளிய வந்த உடனே நல்லா இயற்கையா இந்த ப- பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, அந்த பக்கம் காட்டு வீடியோ. நல்லா பசுமையா இருக்கும் பாருங்க நல்லா. நாங்க இருக்க அப்பாவும் நாங்களும் இங்கதான் இருப்போம். அப்பப்பதான் வந்து கோயம்புத்தூர் போயிட்டு வருவோம். அந்த அழகான வீட்டை பார்க்கலாம் வாங்க. சூப்பரா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு இதுதான்.
அங்க கோயம்புத்தூர்லயும் நல்ல பசுமையா தான் இருக்கும் நம்ம வீடு. ஆஹ் ஆனா இதுதான் பெஸ்ட்.
ஆமா இருக்கும். இருந்தாலும் எங்களுக்கு வந்து இங்கதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மனசுக்கு வந்து நிறைவா இருக்கும். அவ்வளவு நல்லா இருக்குங்க எங்களுக்கு. சொந்த வீடு மாதிரியே தான் நாங்க இருப்போம்.
வாங்க வீடு போய் பார்க்கலாம் நம்ம இப்போ முதல்ல.
ஆமா, பேசி ஃபுல்லு நீட்டா காமிச்சிட்டியாப்பா.
வாங்க உள்ள போலாம்.
ம்
அப்புறம் எங்களுடைய சொத்து அங்க நிக்குது பாருங்க.
எக்ஸல் ரொம்ப
ஆமா, பல வருஷமா எங்க கூடவே இருக்கு. பாவம் இப்போ ஓட மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. அப்பப்போ மக்கர் பண்ணோம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கொடுத்து சரி பண்ணுவோம். திரும்ப கொஞ்ச நாள் ஓடும், திரும்ப மக்கர் பண்ணுவோம். இப்படியே பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துல வெறுத்து போய் அப்படியே விட்டுட்டோம். இதுதான் வீடு.
ம் நல்லா தெரியுது.
உள்ள போகணும், வாங்க போகலாம்.
ஆ நல்லா தெரிஞ்சு பாரு.
உள்ள நுழைஞ்சதுமே ரெண்டு ரெண்டே ரெண்டு ரூம் தான் இந்த வீட்டுக்குள்ள. இங்க வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் உள்ள வந்து ஒரு ரூம், அதை வந்து கட்டில் பீரோ எல்லாம் அங்க போட்டு வச்சிருக்கோம். இதுதான் எங்களுடைய கிச்சன். இங்கேயும் நான் வந்து வீடியோ எல்லாம் எடுத்திருக்கேன். தமிழ் ஃபுட் மசாலா சேனல்ல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிறைய வீடியோ வந்து இந்த வீட்டில தான் நாங்கள் எடுத்திருப்போம். ஸ்டார்டிங்ல இங்க தான் நாங்கள் வந்து சேனலே ஸ்டார்ட் பண்ணோம். கிச்சன் வந்து பா கிச்சனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஷெல்ஃப்ல பூஜை ரூமா நாங்கள் வச்சிருப்போம்.
இப்ப நாங்க வந்துட்டு ஆறு மாசம் ஆனதுனால இன்னும் நாங்க வந்து சும்மா வீடு கழுவி பண்ணல.
கிளீன் பண்ணல. ஆ
பூஜை ரூம் எல்லாமே அப்படியே தான் இருக்கு. நேத்து தான் நாங்க வந்தது சாயங்காலம். வீடு மட்டும் கழுவிட்டு சரி இப்போ பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் மெதுவா எல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டோம்.
இருக்கிற ஃபேஸில் எப்படி ஸ்க்ரீன் பண்ணியிருக்கேன்னு தெரியல.
ஐய
ஆ
இது வந்து ஸ்கிரீன் அப்பாவே ரெடி பண்ணாரா, அது உங்ககிட்ட பதிவு பண்ண சொல்லி சொல்றாரு.
ஆ, அந்த ஸ்க்ரீனுக்கு எப்படி போட்டிருக்கேன் மேலே
அதான் சேலையை வந்து புது சேலையா, துணி வந்து காட்டன் துணி வாங்கிட்டு வந்து ஆ
எல்லோ கலர் துணி ஸ்க்ரீன் போடணும். மேலே வந்து கப்பு எதுவும் போட்டால் ரொம்ப கீழே தொங்கிட்டும் தெரியுன்றதுனால டூக்கில் கயிறு கட்டி ம்
ஊக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காரு. கிச்சன்லேயே இருக்கிறதுனால கொஞ்சம் தனியா இருக்கணும்ல பூஜை ரூம், அதனால இதுதான் எங்க பொருள்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நிறைய பாக்ஸ்லாம் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மசாலா டப்பா பாக்ஸ்லாம் வந்து நான் தூக்கிட்டு போயிட்டேன் கோயம்புத்தூருக்கு. அம்மா வந்து பரவாயில்ல இங்கே எப்படி இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, வீடியோக்கெல்லாம் காட்டுறதுக்கு உனக்கு வேணும்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அதனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும் வீடு. ஆனால் இந்த வீடு தான் நல்லா இருக்கும். இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கோம். அப்புறம் இங்கே டேபிள் சமைக்கிறதெல்லாம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் மிக்சி அதெல்லாம் இது பண்ணுறது, ஒரு பாத்திரம் ஸ்டாண்டு, இதுவும் பல வருஷமா எங்கள் வீட்டில் இருக்குது. அதனால அப்படி இப்படி தான் இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஷிங்க் இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு. குழாலாம் இல்லை, நம்ம பாத்திரத்தில் பிடிச்சி வச்சு தான் நம்ம வாஷ் பண்ணிக்கணும். தண்ணி வந்து வெளியில வந்து ஒரு டேங்க் வச்சிருப்பாங்க, அங்கேருந்து பிடிச்சி தான் வீட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கணும், குளிக்கிறதுக்கு எல்லாமே. கேஸ் ஸ்டவ், தண்ணி குடிக்கிறதுக்கு. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு ஒரு நாலு நாளுக்கு ஒரு முறை, ரெண்டு நாளுக்கு ஒரு முறை, ரெண்டு நாளுக்கு ஒரு முறையாமா ஆ மூணு நாளுக்கு ஒரு முறை அந்த மாதிரி மேட்டூர் தண்ணி வரும் குடிக்கிறதுக்கு.
ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு முறை மேட்டூர் தண்ணி வரும்.
அதில் குடத்தெல்லாம் பிடிச்சி வச்சுப்போம், அவ்வளோதான். இதுதான் எங்களோட கிச்சன். இதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வந்தோம்னா வாசல்ல இருந்து நேராக உள்ளே வந்தோம்னா கிச்சன், அதுக்குள்ளே உள்ளே வந்தோம்னா இதான் பெட்ரூம், ஹால், எப்படி வேணா வச்சுக்கலாம், எல்லாம் இதுதான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் துணியெல்லாம் வைக்கிறதுக்கு ரெண்டு பீரோ வச்சுருக்கோம். இங்கே ஒரு பீரோ, அதுக்கப்புறம் இந்த சைடில் ஒரு பீரோ இருக்கும். அதுக்கப்புறமா இங்கே ஒரு கட்டில் போட்டிருப்போம், அவ்வளோதான். இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள், இங்கே வந்து டிவி, அவ்வளோதான். குட்டி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் நல்லா தாராளமாக படுத்து தூங்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் மூணு பேர் கொஞ்சம் நெருக்கமாக படுத்து தூங்கலாம், அவ்வளோதான். இவ்வளோதான் இருக்கும். நாங்கள் நாலு பேர், அப்படி இல்லைன்னா பாட்டி வந்தாங்கன்னா அஞ்சு பேர் எங்களுக்கு சரியா போயிடும். இந்த வீடு கரெக்டாக இருக்கும். அப்புறம் இதுதான் எங்கள் வீடு சுற்றி காட்டுறதுக்கு.
அப்படி யாராவது கெஸ்ட் எல்லாம் வந்தால் அவங்கெல்லாம் உள்ளே படுத்துக்குவோம். நாங்கள் கிச்சனில் ஒரு ரெண்டு மூணு பேர் படுத்துக்குவோம். வெளியே கூட படுத்துக்குவோம் நாங்கள்.
வெயில் காலமா இருந்ததுன்னா நாங்கள் கட்டில் போட்டு இந்த கட்டிலை தூக்கிட்டு போய் வெளியில போட்டுருவோம் வெயில் காலத்துல. ஏன்னா உள்ள அனலா இருக்கும் பாருங்க, அதனால வெளியில போட்டு படுத்து தூங்குவோம். கொசு அதிகமா இருக்கும், ஒரு டேபிள் ஃபேன் வச்சுட்டு படுத்து தூங்குவோம்.
ஆனால் எங்களுக்கு கோயம்புத்தூரில் அவ்வளோ பெரிய வீடு எடுத்திருந்தாலும் ஆனால் எங்களுக்கு இந்த வீடு தான் ரொம்ப பிடிச்சது. படுத்த உடனே தூக்கம் வரும். ஆனால் எங்களுக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆனால் கூட கோயம்புத்தூரில் தூக்கமே வராது.
அங்க தூக்கம் லேட் ஆகும்.
ஒம்பது மணிக்கு படுத்தா பத்து நிமிஷத்தில் தூங்கிடுவேன். ஆனால் சீட்டு வீடுன்றதுனால கொஞ்சம் வெயிலாக இருக்கும்.
இது வந்து வீட்டோட ரெஸ்ட் ரூம். இங்க மூணு வீடு இருக்குங்க மொத்தம். அந்த மூணு வீட்டுக்கு தனித்தனியா ரெஸ்ட் ரூம் வந்து கட்டி கொடுத்துட்டாங்க. இதுதான் எங்களோட ரெஸ்ட் ரூம். அதுக்கப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற செடி எல்லாமே வந்து நாங்க வச்ச செடி தான். நாங்க வந்ததுக்கு அப்புறமா இங்க வச்சது. ஃபர்ஸ்ட் காலியா எம்டியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு செடியா வச்சு வச்சு அப்படியே வளர்ந்துருச்சு. எங்க அப்பா டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. டீ குடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எங்க வீட்டை சுத்தி எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஐயோ ரொம்ப இருட்டா தெரியுறாரே. குடிச்சாச்சு. அப்பா இப்ப வீட்டை சுத்தி காமிச்சிடலாமா?
எங்கள் வீட்டு வெளியே பார்த்துருப்பீங்க, உள்ளே காமிச்சிருப்போம்.
ம்
இப்போ அப்படியே வந்தீங்கன்னா
இப்பதான் காட்டுல போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியல, எங்க அம்மா தான் கேட்கணும்.
காட்டில் தட்டுப்பயிர் போட்டிருக்காங்க.
ஓ சரி சரி.
தட்டுப்பயிர் மாட்டுக்கு தட்டுப்பயிர் போட்டிருக்காங்க.
ஆ அப்படியே இந்த பக்கம் பாருங்க, நல்லா எல்லாமே சுத்தி இயற்கையாவே இருக்கும். காட்டுக்குள்ளதான் வீடு இருக்குன்றதுனால.
இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி தள்ளி தான் வீடு இருக்கும். எங்கள் வீடு சுற்றி எப்பவுமே காடு மாதிரி தான் இருக்கும். வெறும் வயல்வெளி தான் எங்கள் வீடு சுற்றியே.
அப்படியே நம்ம தோட்டத்தை ஒரு முறை பார்த்துக்கலாம். கனகாமரம்.
கனகாம்பரம் இது வந்து காய இலை. இந்த செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பூ இருக்கிறது. இதோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலை இருக்குது இல்லைங்களா, அந்த பூவோட கீழே வர இலை, இந்த இலையை கையை கட் பண்ணிட்டாலோ நம்ம அடிபட்டதுனாலோ ரத்தம் வந்ததுன்னா உடனே இதை கசக்கிட்டு அந்த அடிப்பட்ட இடத்து மேலே சாறு விட்டுட்டு விட்டிங்கன்னா உடனே ரத்தம் அந்த செகண்ட்லேயே நின்றுடும்.
ம் அடிபட்டு ரத்தம் வந்துச்சுன்னா சாறு. இப்போ அப்படியே நம்ம இந்த பக்கம் சைட்ல பார்த்துட்டோம். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொய்யா செடி, நெல்லிக்காய் மரம், கொய்யா மரம், கொய்யா செடியில கொய்யா மரம், நெல்லிக்காய் மரம்.
இது நெல்லிக்காய் மரம். நெல்லிக்காய் மரத்தை நல்லா காமிக்கலாம். ம்
இந்த பக்கம் செம்பருத்தி செடி, பப்பாளி செடி, மாங்காய் மரம் நம்ம காட்டவே இல்லைப்பா. ஏன்னா நம்ம பக்கத்துலயே இருக்குல்ல, இல்ல பக்கத்துல இருக்குல்ல, ஹைட்டு தெரியலையே அவங்களுக்கு.
ம் போ கீழே போ. இந்த மேலே காட்டலாம், மேலே
ரொம்ப ஹைட்டா வளர்ந்துருச்சு கொய்யா மரம், ஆ மாங்காய் மரம்.
வெளியேந்து காட்டலாம் எல்லாம். ம் ம்
அவ்வளவுதாங்க எங்க வீடு. இப்ப என்னென்ன செடி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கீழே எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புல்லெல்லாம் கொஞ்சம் அதிகமா வளர்ந்துருச்சு. ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஆச்சா வீட்டுக்கு இங்க, அதனால க்ளீன் பண்ணாம இருக்கு. இங்கே இருந்தாங்கன்னா அப்பா அம்மாவும் அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. பெரிய பெரிய செடிகளை தவிர்த்து மீதி புல்லெல்லாம் எதுவுமே இருக்கவே இருக்காது. நல்லா நீட்டா இருக்கும். இதுக்கப்புறம் இவங்க க்ளீன் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய செடி வச்சிருப்போம், சங்குப்பூ செடி அதெல்லாம் இருக்கும். இப்போ வந்து அப்படியே எல்லா செடியோட சேர்ந்து கலந்ததுனால உங்களுக்கு தெரியல பார்க்க. அப்புறம் இங்க வந்து கற்றாழை செடியெல்லாம் நிறையா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க சங்கு பூலாம் எவ்வளோ இருக்கு. நான் கிட்ட காட்டுறேன், நான் காட்டுறேன். இங்க இருக்கு பாருங்க, இருக்கு. கயர்ல கட்டி மேலே ஏத்தி விட்டுவாங்க, நல்லா இருக்கும் பார்க்க. இப்ப எல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அதனால அப்படி இருக்கு. இந்த பப்பாளி மரம் எப்படி போயிருக்கு பாருங்க, பாம்பு மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு. என்னம்மா இவ்வளவு பெருசாயிடுச்சு. நான் பாக்குறப்ப கொஞ்சம் அப்பா ஹைட்டு தான் இருந்துச்சு.
ம்
அப்புறம் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கொய்யா மரம்,
அதிலே செம்பருத்தி செடி,
பக்கத்துல செம்பருத்தி செடி. கொய்யா மரம் ரொம்ப பெருசா வளர்ந்துருச்சு. நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் செடி வச்சோம். இதெல்லாமே
கொய்யா காயெல்லாம் பாரு எவ்வளோ இருக்குது பாருங்க.
காய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய காய்ச்சிருக்கு. இப்ப நம்ம அதெல்லாமே பறிக்க போறோம். நான் உங்களுக்கு கிட்ட வந்து ஜூம்ல காட்டுறேன், அப்பதான் தெரியும். கொஞ்சம் தூரமா இருக்கிறதுனால காயெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியல உங்களுக்கு.
இரு வரேன்.
இங்க வந்து கிளி வந்து நிறைய வரும். பழுத்த பழம் வந்து மேல ஹைட்ல இருக்கும்போது ஒரு சில ஒரு சில டைம் பார்க்க மாட்டோம். அப்ப அப்படியே இருந்துரும் பாருங்க. அதை வந்து கிளி வந்து சாப்பிட்டு பாதி சாப்பிட்டு கீழே போட்டுரும். அது வந்து விழுந்துரும் அதுவே. பாருங்க எவ்வளவு நல்லா பழமா இருக்கு. இப்ப இந்த பழத்தை நாங்க அப்படியே விட்டுருவோம். ஏன்னா கிளி சாப்பிட்டுரும் பாருங்க. பாவம் எல்லாத்தையும் நம்மளே பறிச்சு சாப்பிட்டா.
அவ்வளோதான். இப்போ இருக்கிற கொய்யாக்காவை எல்லாத்தையும் நம்ம பறிக்க போகிறோம். அதாவது பழமாக இருக்கிறது கொஞ்சம் செங்காயாக இருக்கிறது வந்து பறிக்க போகிறோம். பறிச்சுட்டு எவ்வளோ இருக்கு நம்ம காட்டலாம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து இந்த பக்கம் இருக்கிற செடியெல்லாம் பார்த்துடலாம். இங்கே வந்து இன்னொரு கொய்யா மரம் வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அதோட விதை வந்து விழுந்து இன்னொரு செடி வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் செம்பருத்தி நான் சொன்ன மாதிரி. அவ்வளோதான் முடிஞ்சது. இதுதான் எங்களோட தோட்டம். மெயினாக ஒரு செடி மறந்துட்டோம். செடியில மரம் உன் பின்னாடி இருக்கு பாரு, நெல்லிக்காய் மரம்.
இது வந்து மர நெல்லிக்காய்.
மர நெல்லி, பெரிய நெல்லிக்காய். அந்த மரம் நல்லா பெருசா வளர்ந்து வந்துருச்சு.
ம், பெரிய நெல்லிக்காய் மரம் இது. மரம் நல்லா பெருசாக வந்திருக்கு.
அவ்வளவுதான். இங்க நாங்க இந்த செடி தான் வச்சிருக்கோம். கொய்யாக்காய் சாப்பிட்டு பல மாசம் ஆச்சு. லாக்டவுனுக்கு முன்னாடி சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லை.
பிரியா வா கொய்யாக்கா பெரிய அது பிரியா பெருக்கிறதுக்கு அப்புறம் மைக் வச்சுக்கோ, மைக் இங்கே வச்சுக்கோ.
இப்போ நம்ம கொய்யாக்காய் பறிச்சிடலாமா?
எங்க அம்மா தான் பறிக்க போறாங்க.
மேலே இதான் இங்கே பொறுமையாக மெதுவா மெதுவா தலை பிடிச்சிருந்தீங்க.
அம்மா மழை வந்திருக்குல்ல, அதனால மரம் ஃபுல்லா ஈரமா இருக்கு, தண்ணி சொட்டுது. ஏன் ஆரம்பிச்சுட்டாங்க. எங்க வீட்டுல இது ஒரு பெரிய பிரச்சனை. இப்பவே நீங்க வீடியோல
அது
இல்லை, மெதுவா மெதுவா.
பாத்திருப்பீங்க எங்க அப்பா முகம் போனது.
இல்லை, வேணாம் காய் அது அது பறிச்சுடு, அது பறிச்சுடு.
எங்க அம்மா ஒண்ணு சொல்ல, எங்க அப்பா ஒண்ணு சொல்ல, இப்படிதான் எங்க வீட்டுல சண்டை வரும் எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவும் எங்க அப்பாவுக்கும்.
ஆ ஆ என்ன பண்ணுறது,
உங்கள் மம்மி சும்மா இருக்க மாட்டா.
முன்கோவம் இருக்கிறவங்களுக்கு.
இல்ல அம்மா எதுக்கு சொல்றாங்க தெரியுமாப்பா, அது கூட பிஞ்சு எதனா இருந்துச்சுன்னா அது கொட்டிடும்ல, அதனால சொல்றாங்க.
ஆ வேஸ்ட்டாக போயிடும்ல.
பார்த்து தானே எடுக்கிறேன் நான் அதை.
உனக்கு அனுபவம் இல்ல, அம்மாவுக்கு அனுபவம் அதிகம்.
வா இந்த பக்கம் இந்த பக்கம் வா. இங்கே ம் இங்கே ஒரு பெரிய பழம் பார்த்தனே இங்கே.
கொஞ்சம் இதுவாயிடுச்சுல, அது புள்ளி புள்ளியா இருக்கு.
அது இங்கே இருக்கு பாரு, இருக்கு பழம்.
ஆஹ் இங்க பாரு, இங்க பாரு,
இங்கே வா,
வரேன், எட்டணும் இல்லை.
எவ்வளோ பெரிய பழம்.
மெதுவா மெதுவா இந்த களை பிடிச்சி இருக்கிறேன். இது இல்லை, இது பக்கத்தில். ஆ
இப்ப இதுக்கு மேல ஏதாவது பூச்சி இருந்து கொட்டிடுச்சுன்னா
இல்லை, அதுவும் மேலே வருது.
ஹைட்டா இருக்கு, குச்சி வச்சு தட்டுங்க, மேல இருந்து உழுது இல்லைன்னா.
ம் சின்னதை எடுத்துக்கோ, பழத்துக்கு அவ்வளோ பெருசு வேணாம். இந்த அப்படியே பிடிச்சி
இந்த வீடியோ முடியறதுக்குள்ள எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சண்டை பயங்கரமா போட போறாங்க.
இங்கே வாடி, அப்பதான் தெரியும் உனக்கு பழம் எல்லாம்.
பாருங்க இப்பவே திட்டுறாங்க என்ன.
சரி, அழகா வந்து கூடையில சூப்பராக கூடையிலே வந்துச்சு.
ஐ செம. ஆனா எனக்கு பழம் பிடிக்காது.
உனக்கு பாட முடியாது, நீ காய்.
செங்காய் செங்காயா இருக்கும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆ இங்கே பாரு, பெருசா
அம்மா ஒரு பக்கமா வாங்கம்மா. ஆ
ஒன்றா
ஆமாம், எங்கெங்கே கண்ணு தெரியுதோ
எடுப்பா, அதெல்லாம் எடுப்பா.
எங்கே இருக்கோ அது பறிச்சினே வரணும், அப்புறம் தெரியாது.
அதெல்லாம்.
ஆ எடுத்துருப்பா, அது பக்கத்துல இருக்கிறது.
அது மூணுமே எடு, விட்டுரு கையில் ரெண்டு ஒன்று ஒன்றா பறிச்சு எடு.
செம்ம மேலெல்லாம் எவ்வளவு செங்காயா இருக்கு பாரு,
அப்படியே அந்த கலப்பு
செம்ம. இந்த மாதிரி குட்டி குட்டியா பிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு செடி ஃபுல்லா. இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு ஆஹ் இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல வந்துரும்.
இந்த பக்கம் பாரு எவ்வளோ இருக்கு பாரு,
நாங்க அம்மா சீக்கிரம் வந்துருமா அம்மா.
மேலே வரைக்கும் பாரு எவ்வளோ இருக்கு பாரு.
எல்லாமே அப்படிதான் இருக்கு மரம் ஃபுல்லா. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஃபுல்லா அதான் இருக்கு.
ஏன் இங்கே பிரியா சாப்பிட்ற இதெல்லாம் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் பிரியா.
எனக்கு இப்படிதான் பிடிக்கும் செங்காய்.
நல்லா இது தனியாக வச்சுக்க, நீ சாப்பிடுவ, சூப்பராக இருக்குது.
எவ்வளோ இருக்கு சாப்பிட்டு கண்டுதான் செங்காய். எப்படி கரெக்டாக எடுக்கிறீங்க? ஆணி க வச்சிருக்கீங்க.
கலர் இல்லை, கலர் மாறுது இல்லை.
இல்ல இல்ல அவரு எடுக்கு, அதனால தான் கரெக்டா அதை மட்டுமே பார்த்து எடுக்கிறாரு.
அந்த கம்பி இருக்கு, கம்பி சின்னதாக ஒரு கம்பி இருக்குதுல்ல, அதில் போட்டு இது பண்ணால் வந்துடும்.
போறோம்.
எல்லாமே எவ்வளோ பேர் கொடுக்குன்னு தெரியுமா? நாங்கள் கோயம்புத்தூர்ல கொடுப்போம், இங்கே கொடுப்போம்.
இவ்வளோ ஒருத்தரெல்லாம் சாப்பிட முடியாது அவ்வளோ.
அப்புறம் மறுபடியும் இப்போ நாங்கள் போயிட்டுமா நிறைய பேர் சாப்பிடுவாங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க. மரம் வச்சா நிறைய பேர் பயன் தானே.
இப்படிதான் கிளி வந்துச்சுன்னா சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடும் பாதி பாதி. அது முழுசா கூட சாப்பிட மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. பாதி சாப்பிட்டு ஓடிடுது.
அது இல்லை, பெரிய பழமா இருந்தால் அவ்வளோ சாப்பிடாதுல்ல கிளி.
வயிறு ஃபுல் ஆயிடுமா?
ஆமாம், அது சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்டு போயிடும்.
இப்படிதான் பழுத்துருச்சுன்னா எல்லா காயும் வந்து சாப்பிடும், எல்லா பழத்தையும் வந்து சாப்பிடும் கிளி.
ஆமாம்,
நம்ம சேனல்ல வந்து நம்ம ஆல்ரெடி கிளி வீடியோலாம் போட்டிருப்போம், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது வந்து ஸ்டார்டிங்ல எடுத்தது வந்து இங்கதான் கொய்யா மரத்துல இருக்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம எடுத்திருப்போம் கிளி எல்லாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொய்யாக்காய் இன்னும் கால் பாகத்துக்கு மரத்திலே இருக்கு. எங்களால பறிக்க முடியல. சரி, இங்க இருக்கிறவங்க வந்து அப்பப்போ யாராச்சும் வந்து பறிச்சுட்டு போவாங்களாம், அது சரி அவங்களால பறிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோம்.
அவங்க பாதி பறிச்சு போகிறவங்க இருக்காங்க, கிளிக்காக பாதி விட்டுட்டு இருக்கோம். கிளி நிறைய சாப்பிடுதில்ல.
மேல ஹைட்ல எல்லாம் இருக்கிறதெல்லாம் அப்படியே இருக்கு. சரி, இதுவே அதிகம் போதும், இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே அதிகம். அதனால இதோட நாங்க நிறுத்திட்டோம் நாங்க பறிக்கிறத. கொய்யா காய் பழம் எல்லாமே இருக்கு. இதை நான் பிரிச்சு எல்லாருக்கும் இப்போ நாங்க கொடுக்க போறோம். முதல்ல கீழே கொட்டினா எவ்வளவு வருதுன்னு பாருங்க. உட்காரோம் மா.
உட்காருவோம் அம்மா, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, டீ கூடம்மா.
நீ அந்த பக்கம் கீழே கொட்டிடுங்க.
டீ போட்டாங்க அம்மா.
டீ தரேன்.
டீ போட்டாங்களா?
ஆ தரேன். ம்,
ஆ
ஆ ரைட்டு,
கொட்டு பாரு.
அப்படியே கொட்டு, அந்த பக்கம் உருண்டு போகாமல் இல்லை.
ஐயப்பா எப்ப உருண்டு போக போகுது.
அதுதான் சொன்னேன், உருண்டு போவோம்.
நான் பிடிச்சிக்கிறேன், இரு, நான் பிடிச்சிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ வந்திருக்கிறது இல்லம்மா, எப்பயும் இவ்வளோ வராது.
ம், இதை விட நிறையா வரும். ஆனால் நம்ம அப்பப்போ பறிச்சுனே இருப்போம்ல இங்கே இருக்கும்போது.
ம் அப்பா கடையில கொண்டு போய் வித்துட்டு வர மாதிரி வந்திருக்கு. ஒரு கூட ஃபுல்லா அவ்வளோ வந்திருக்கு.
வாங்க வாங்க, நீங்களாம் வந்தால் கூட ஆளுக்கு ஒரு ஒரு கொய்யா தரேன். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கொய்யா, ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டு ரெண்டு கொய்யா தரேன்.
ஐநூறு பேர் வந்தாங்கன்னா எப்படி தருவ? ஆளுக்கு ஒவ்வொரு கொய்யா.
ஐநூறு பேர் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுப்போம். இன்னும் மரத்தில் இருக்கிறது மொத்தம் பறிச்சிடுவோம், ஏறி மரத்து மேலே ஏறி பறிச்சிடுவோம் நாங்கள். ஆ இப்போ கொம்பில் தட்டியே இவ்வளோ வந்தது
நாங்க இவ்வளோ நாள் வந்து மரத்துல வந்து பறிக்கவே இல்லை. ஏன்னா நாங்க ஊருக்கு போயிட்டோம் பாத்தீங்களா. இவ்வளோ காய் வந்து கிடைச்சதுக்கு காரணமே எங்க ஹவுஸ் ஓனர் பாட்டி, பாப்பாத்தி பாட்டி. ஆக்சுவலா அவங்களோட இடம் தான் இது. அவங்க இடத்துல தான் நாங்க செடி வச்சோம்.
பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க. இன்னும் மரத்தில் நிறைய இருக்கு.
எங்க அப்பாவுக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட், ஓடி ஓடி அவர் தான் பறிச்சாரு. பாவம் டயர்ட் ஆயிட்டாருமா. எடுத்துட்டு வாமா டீயை, எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருப்பாரு.
டீ கொடுமா, டீ கொடுமா.
ம்.
சரிங்களா பிடிக்கும். இந்த மாதிரி செங்காயா இருக்கணும். பழமா இந்த மாதிரி பழமா இருந்தா பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா காயா இருந்தாலும் பிடிக்காது. இந்த மாதிரி செங்காயா இருந்தா அப்படியே கடிச்சு சாப்பிடறதுக்கு சூப்பரா இருக்கும். இப்ப நான் எனக்கு மட்டும் ஒரு பத்து காயை எடுத்து பத்திரப்படுத்தி வைக்க போறேன். எங்க அம்மா ஆன் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப ஃபைனலா நம்ம வீட்டுக்குள்ள எப்படி இருந்ததுன்னு காமிச்சிட்டோம், வெளியே காமிச்சிட்டோம், நம்ம செடியில இருந்து கொய்யாக்காலாம் பறிச்சிட்டோம். எங்க அப்பா டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ ரொம்ப இருட்டா தெரியுறாரே. இப்ப இதை எல்லாத்தையும் பிரிச்சு எல்லாருக்கும் நாங்க கொடுக்கணும். எத்தனை வீட்டுக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு அதுக்கு ஏத்தது போல கொய்யாக்காவை நாங்க பிரிச்சு பங்கு போட போறோம்.